மற்றொரு அண்மை செய்தி, முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவையின் கூட்டம் நடைபெறுவதாக தற்பொழுது செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவையின் கூட்டம் நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவையின் கூட்டமானது நடைபெறுகிறது. அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவையின் கூட்டமானது நடைபெறுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் அக்டோபர் 8ஆம் தேதி காலை 11 மணிக்கு இந்த அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுகிறது. புதிய அமைச்சர்கள் பதவியேற்றுள்ள நிலையில் அக்டோபர் 8இல் அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் புதிய அமைச்சர்கள் பதவியேற்றுள்ள நிலையில் அக்டோபர் 8இல் அமைச்சரவை கூட்டமானது நடைபெறும் என்ற ஒரு அறிவிப்பினை தற்போது வெளியிட்டிருக்கின்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8இல் அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் அக்டோபர் 8ஆம் தேதி தமிழக அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், சொல்லுங்க, அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில அமைச்சரவை கூட்டமானது நடைபெறுவதாக தற்போது செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னென்ன இந்த கூட்டமானது நடைபெறுவதற்கு?
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் வரக்கூடிய 8ஆம் தேதி காலை 11 மணியளவில் அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அமைச்சருக்கும் தனித்தனியே அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் சரியாக 11 மணி அளவில் அனைத்து அமைச்சர்களும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தகவலையும் தமிழக அரசு கடிதமாக அனுப்பியிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டம் அண்மையில் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சரவையிலிருந்து 3 அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள், 4 அமைச்சர்கள் புதியதாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இதனை தவிர்த்து 6 அமைச்சர்களுக்கு இலாக்காக்களும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் அமைச்சரவை கூட்டம் என்பதால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பெரும்பாலான அமைச்சர்கள், குறிப்பிட்ட அமைச்சர்களுக்கு துறை ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் துறை ரீதியாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே நேரத்தில் பருவமழை விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய சூழலில் அனைத்து துறை அமைச்சர்களும் அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்கிறார்.
வடகிழக்கு பருவமழை விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய சூழலில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் பொதுமக்களை பாதிப்பிலிருந்து பாதுகாப்பது தொடர்பாகவும் பல்வேறு முக்கிய முடிவுகள் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கும்போது தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையிலும் முதலீடுகளை ஈர்க்கும் வகையிலும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் வகையிலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அண்மையில் வெளிநாட்டு பயணத்திற்கு மேற்கொண்டிருந்தார். அந்த பயணத்தின் மூலமாக புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அடிப்படையில் தமிழகத்தில் தொழில் தொடங்க வரக்கூடிய புதிய நிறுவனங்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களை விரிவுபடுத்துவதற்கு ஒப்புதல் கோரக்கூடிய நிறுவனங்களுக்கும் அனுமதி அளிப்பது தொடர்பான முடிவுகளும் அன்றைய தினம் எடுக்கப்பட்டிருக்கின்றன. தமிழக அரசு சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள், அதனுடைய வளர்ச்சி பணிகள் மக்களுக்கு சென்றடைகிறதா என்பதை உறுதி செய்யும் வகையிலும் பல்வேறு முக்கிய முடிவுகள் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்க இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. புதிய அமைச்சரவையில் 4 அமைச்சர்கள் புதிதாக இணைந்திருக்கிறார்கள், 3 அமைச்சர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். புதிய அமைச்சர்கள் முன்னெடுக்க வேண்டிய பணிகள் தொடர்பாகவும் மற்ற அமைச்சர்களோடு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய பல்வேறு ஆலோசனைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அன்றைய தினம் வரக்கூடிய 8ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த அமைச்சரவையின் மூலமாக அறிவுறுத்துவார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
சென்னை தலைமைச் செயலகத்தில் அக்டோபர் 8ஆம் தேதி அமைச்சரவை கூட்டமானது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டம் தொடர்பான முழு விவரங்களை தந்தமைக்கு நன்றி விக்னேஷ்.